الله سبحانه وتعالى إن قالوا لي إن قلك أعلن رزقه رجلا. جعلنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون نعمة இந்த ஒவ்வொருத்தரும் அறிவு ஆற்றல் திறமைகள் நிறங்கள் உயரம் பெருப்பம் சாப்பாடு உடைய விஷயங்கள் இந்த சகல ஏற்பாடுகளும் அல்லா சொல்றான் இது என்னுடைய ஏற்பாடுதான் அதனால இந்த ஆயிரத்துக்கு முன்னால அல்லாஹ் கேட்கிறான் நீங்க ஏன் பொறாமப்படுறீங்க பொறாமப்படக்கூடிய பார்த்து அஹும் அல்ல అల్ల రహమొ భామ మి భయ అర అమల మేను పక్వం ఎదురుమాకారు சொன்னாங்க பொறாமை விறகை சாப்பிடுமோ பத்தி கொண்டிருக்கிற நெருப்புல பெரிய பெரிய விரவு கட்டைகளை போட்டா கொஞ்ச நேரத்தில் ஆகிடுது எப்படி நெருப்பு விறகை சாப்பிடுமோ அதே போல பொறாமை எல்லா நன்மைகளையும் சாப்பிட்டு விடும் இன்னும் சொன்னாங்க பொறாமை இது இரும்புல பிடிக்கக்கூடிய கரையை போல இரும்புல கரை பிடிச்சா அந்த கரை இரும்ப விடாது முழுமையா இரும்பு இரும்பு கரும்பாவிடும் அட்ரஸே இல்லை இரும்புட எவ்வளவு இவ்வளவு பெரிய கட்டடங்கள் எல்லாம் அதுல தான் தங்கிரு அதனால அல்லா எங்கள் எல்லோரையும் பாதுகாப்பானாக ஈயா கும்வல் ஹசத் நபி சொன்னாங்க நான் உங்களுக்கு பொறாமையை எச்சரிக்கை செய்கிறேன் எனவே பொறாம பட்டு வேலை இல்ல பொறாமப்படுறவனுக்கு சொல்றாங்களே தண்டனை அவன் பொறாமப்படுறதே போதுமா இந்த அவனை பார்த்தும் இவருக்கு கொதிச்சு கொண்டிருக்கிறார் இவரை பார்த்தும் கொதிச்சு கொண்டிருக்கிறார் அவருக்கு நல்லா இருந்தாலும் இவருக்கு தாங்கிக் கொள்ளையலா அவருக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் அமைஞ்சாலும் தாங்கி கொள்ளையலா இவர் ஒரு வீடு கட்டினாலும் தாங்கிக் கொள்ளையலா இவர் ஒரு வாகனத்தை வாங்கினாலும் பார்த்து கொண்டிருக்கேலா என்னத்தையாவது சொல்றது நாலு பேர்ட்டை போயிட்டு கதைக்கிறது அவன் அந்த இந்த நேரம் பார்க்கிறவன் எல்லாம் அந்த அதை நினைச்சு நினைச்சு உள்ளத்தால நொந்து கொண்டிருக்கிறதே அவன தண்டனைக்கு போதுமா ஆக்கிரத்துடைய தண்டனை ரெண்டாவது அல்லா எங்களை எல்லோரையும் பாதுகாப்பானாக இந்த விஷயத்துல நீங்க எல்லாம் பங்கு போடுறீங்க நாங்க தானே பங்கு போடுறோம் கண்ணியமான சகோதரர்களே இந்த ஆயத்துல மஹிஷத்தவும் மக்கள வாழ்க்கையை நாங்க தான் பங்கு போட்டிருக்கோம் நாங்க தான் சிலர்களை விட சிலர்களை உலக அமைப்புல எல்லா அமைப்புலையும் உலகத்துல பல நிலைமைகள் இதுல ஏற்ற தாழ்வுகள் அது எங்களுடைய ஏற்ற தாழ்வு தான் என்று சொல்றேன் இதெல்லாம் சொல்லிட்டு சொன்னா துறம்பிக்கோ இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்த பாக்கியத்தை வச்சு நீங்க கவலைப்படாதீங்க ஆகிரத்துல அந்த பாக்கியங்கள் அது இந்த உலகத்துடைய முழு பாக்கியங்களை விட சிறந்தது அவர் அப்படி இருக்கிறாரே வெறிப்பிட எப்படி யாரும் இருக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்க பாக்க அங்க ஒரு பெரிய அந்தஸ்து அடைஞ்சு போல என்ன எங்களுக்கு நிரந்தரமான வீடு அங்கத்தான் இருக்கு நிரந்தரமான காணி பூமி அங்கத்தான் இருக்கு ரசூல்லா சொன்னாங்க கடைசி சொர்க்கவாதிக்கு முழு உலகத்தை போல பதினோரு மடங்கு விசாலமான இடம் கொடுக்கப்படும் கடைசி அதை விட குறைஞ்ச அளவு இல்ல சொர்க்கத்துல கடைசி சொர்க்கவாதிக்கு கொடுக்கிற நிலப்பரப்பு பர்ச்சஸ் கணக்கு ஏக்கர் கணக்கு அல்ல உலகத்தை போல பதினோரு மடங்கு ரசூல் சையான் அஜிஸ் பெரியாடு அப்ப யார் முயற்சிகள் அமல் இபாதத்துகள் தியாகங்கள் அல்ல எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சிபாத்துகள் யார் அதிகமா நன்மை சம்பாரிச்சு கொண்டு போறாங்களோ அதுக்கு மாதிரி சிலவங்களோட சொர்க்கம் உலகத்தை போல ஆயிரம் மடங்கு ஐயாயிரம் மடங்கு இருபத்தி ஐயாயிரம் மடங்கு ஐம்பதாயிரம் மடங்கு ஒரு லட்சம் மடங்கு அவங்க அவங்க அமல் அதுதான் அது அவருக்குமே சொந்தமானது அதுல யாரும் கையடிக்கலாம் நீங்க சொர்க்கத்துக்கு போனா பாப்பீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்களை வச்சு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆட்சி கொடுக்கப்பட்டதை போல பாப்பீங்க பெரிய ஒரு ஆட்சி எனக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும் ஆசைக்கிறதெல்லாம் கிடைக்கும் விரும்புற பறவையுடைய அரைச்சி சாப்பிட கிடைக்கும்

அதாவது கீழ் பகுதி வெள்ளியா இருக்கிறமோ மேல் பகுதி தங்கம் ஆயிடும் அர்துஹா ஜஹாப் வேண்டாங்க நபி சொர்க்கத்துடைய முழு பூமியும் தங்கம் மன் கஸ்தூரி வா ஹசாவுஹா அலு லு அதுல இருக்கிற சிறிய கற்கள் முத்துக்கள் என்றான் சொர்க்கத்துடைய மாளிகை லபினத்துன்மின் ஜஹாப் வ லபினத்துன்மின் பில்லு மிஸ் ஒரு செங்கல் தங்கம் அடுத்த செங்கல் வெள்ளி இந்த சேர்த்திக்கிறது கஸ்தூரிய கொண்டு ஏற்பாடு இது சாதாரண சொர்க்கம் உயர்ந்தவங்களோட சொர்க்கம் அதுக்கேத்தமாய் மின் அதுக்கேத்தி சொன்னாங்க நபி ஒரு பூமியுக்கல்ல தயார் மாளிகைகள் ஒரு மாளிகை ஒரு தனி முத்தால் அமைக்கப்பட்டிருக்க தனி முத்த கொடைஞ்ச ஒரு மாளிகை அந்த முத்துடைய உயரம் எவ்வளவு தெரியுமா தூள் ஆபிஸ் சித்தூலமீலா அதனுடைய உயரம் அறுபது மைல் அறுபது கட்ட இந்த வேர்ல்ட் டாலஸ்ட் பில்டிங் என்ன ஒரு கிலோமீட்டரும் இல்ல இப்ப தான் இந்த சவுதியில அதை விட கொஞ்சம் பெருசு இப்படிதான் அது போட்டியில போகுதே இவர் அதை விட கொஞ்சம் பெருசு அவர் அடுத்தவர் அதை விட பெருசு அதை இவ்வளவு தான் இது அறுபது மைல் ஒரு முத்துடைய உயரம் அதை கொடைஞ்சி மாளிகை அதுல தாராளமான மனைவி மார்கள் அழகி முன்மோ ஒவ்வொரு மனைவி கிட்டே போலங்காது பெரிய ஏற்பாடு என்ன சாப்பிட நினைக்கிறீங்க என்ன குடிக்க வசலுள் முத்தப்பூன் தக்குவாவுடைய அல்லா வாக்களிச்ச சொருக்கத்தை சொல்றான் فيها انهار من ماء غير آسن وانهار من لبن لم يتغير طعمه وانهار من خمر لذة للشاربين وانهار من عسل مصفى الله سبحان تقوى ودي உங்களுக்கு நாங்க வாக்களிச்சிருக்கிற சொர்க்கம் அதுல ஆறுகள் இருக்குது முதலாவது தண்ணீர் ஆறு கலங்கள் இல்லாத தண்ணீர் இங்க தண்ணியை சுத்தப்படுத்த எத்தனையோ சாமான் போட்டுதான் சுத்தப்படுத்துறாங்க ரெண்டாவது சொல்றான் பால் ஆறுகள் அந்த பாலுடைய ருசி மாறாதுன்னு சொல்றாங்க இங்க மாறும் அங்க மாறாது இங்க கலங்கலான தண்ணி அங்க கலங்களற்ற தண்ணி மூணாவது அன்ஹாரம் ஹம்ரி லெவ திலிஷ் அருவி மது ஆறுகள் போத்தல்ல இல்ல ஆத்துல இருக்குது ஆத்துல இறங்கி அடிக்கையிலும் அந்த மது வெத திலிஷ் அருவி குடிக்க டேஸ்டா இருக்கும் இங்க டேஸ்ட் இல்லை பயிற்சை மாதம் இதை போட்டு கொண்டு தட்டா மாறலாம் குடிச்சிட்டு ஏண்டா நாக்குக்கே அந்த ருசி பொருத்தம் இல்லையேண்டா அதுல அவருக்கு இன்பம் இருக்குது சொர்க்கம் விளங்குதே அதுல வெந்தியமான சகோதரர்களே அங்க உள்ள மது ஆறுகள் உண்டல்ல அன்ஹார் ஒரு ஆற்றுடைய ருசி ஒரு மாதிரி இன்னொரு ஆற்றுடைய ருசி இன்னொரு மாதிரி கலந்தும் அடிக்கியது நேரடியா அடிக்கையது வேண்டியவா அடிக்கையது அல்லாஹ் சொல்றான் மது ஆறுகள் நாலாவது அன்ஹார் உண்மின் ஆசாலியின் முசஃபா தேன் ஆறுகள் ஒவ்வொரு தேன் ஆற்றுடைய ருசி வித்தியாசம் அது சுத்தமான தேன் தேன் பூச்சால உருவான தேன் அல்ல அல்லாத கட்டளையான உருவான தேன் அதுக்கு தான் போட்டி போடுவோம் இது குப்பை துனியா துனியாவுடைய குப்பை கூலங்கள் அதுக்காக எனக்கு தேவையில்லை நான் இப்ப காட்டுக்கு போறேன் அதல்ல இந்த இந்த எல்லாத்தோக்கும் முகம் கொடுத்து கொண்டு திருமணம் செஞ்சு கொண்டேன்னு கல்யாணம் தேவையில்லை அதுவும் இஸ்லாம் அதுக்கு அனுமதி தரையில் கல்யாணம் முடியுங்க நல்ல புள்ள பெருங்க பிள்ளைல நல்ல ஒழுக்கமா இமான் இஸ்லாத்தோட வளர்த்து ஓத படிக்க வச்சு சமுதாயத்துக்கு பிரயோஜனம் உள்ள பிள்ளைகளாக பிள்ளைகளை ஆக்குங்க நீங்க எத்தனை புள்ளையில பெற்றுட்டு போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கபரு வெளிச்சமா இருக்கும் நான் எப்பயும் உதாரணம் சொல்றது பத்து புள்ளைய பெற்றுட்டு போனா இந்த ஒரு கணவன் மனைவி சேர்ந்து மௌத்தா வீட்டுக்கு கபரு இந்த பத்து புள்ளைகளால் வார நன்மை எப்படி இருக்கும் ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுதாவே அந்த பத்து புள்ளே நூத்தி எழுபது ரகாத்துடைய நன்மை கபருக்கு வரும் ஆள் போட்டு கத்த மோத தேவையில்லை அவரை இறக்கி இவரை இறக்கி செய்வதே போதும் வலது துவா செய்யக்கூடிய புள்ள புள்ள நீங்க எல்லா நல்ல வியாபாரம் செய்த ஒரு மகன் அவர்கிட்ட நூறு பேர் வேலை நூறு அடுப்பு பத்து சொல்றோம் நாங்க இவர்த முயற்சியால நூறு அடுப்பு பத்து அதுவும் நன்மையான காரியம் எவ்வளவு வேலை நடக்கும் இன்றைக்கு அம்மா தலைய கழுவி கொண்டு தான் இந்த துணியாதாரிகள் நாங்க தான் அந்த வேலையை செய்ய இல்லை நாங்க உலகத்துக்கு அல்லா அறிமுகப்படுத்த இல்ல ரப்ப அறிமுகப்படுத்த இல்ல குரான் அறிமுகப்படுத்த இல்ல கண்ணியமான நபி அறிமுகப்படுத்த இல்ல நாங்க என்னத்தையும் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அவங்க எங்களுக்கு எல்லாத்தையும் பாத்தியல ரிமூவ் பண்றாங்க சொல்வாங்க நீங்க தায়ী இல்லன்னா நீங்க மதுஉவாவே இருவீங்க நீங்க அழைக்க இல்லன்னா நீங்க அழைக்கப்படுவீங்க அதுதான் நடக்குது இப்ப நாங்க நேர்வலியின் பக்கம் இந்த மக்கள் அழைக்கல இல்ல நாங்க வலிக்கேட்டின் பக்கம் அழைக்கப்படுறோம் ஆ இதெல்லாம் அந்த காலமா இல்ல அந்த காலத்துல பத்து பதினஞ்சு பிள்ளைகள் இல்ல இப்ப எல்லாம் அப்படி ஏலா அப்படிதான் சொல்லறாங்க அந்த காலம் இந்த காலம் காலத்துல நுயிபு ஜமானனா வமலி ஜமானினா ஐபுன் ஃபல் ஐபு ஃபினா காலத்துல குறை இல்ல குறை எங்க ஒருவர் சொல்றார் அதனால கண்ணியமான சவுள எங்களுக்கு இஸ்லாம் நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய நல்ல இரக்கமா அவங்களோட நடந்து கொள்ளக்கூடிய பெண்களை திருமணம் செய்யுங்க இப்ப முடிக்கிறதே ஒரு பொம்புல புள்ள இடத்துல தேடுறாங்க என்னடா மொத்தமா சுருட்டி எடுக்கமா அவருக்கு எல்லாம் வாப்பா கொடுப்பாரு அவருக்கு தானே கேவலம் ஆண்கள் சீதனம் கேட்கறத விட எல்லாம் பள்ளியெல்லாம் பிச்சை கேட்கிறது ஏண்ட கருத்து நான் பைரங்கம் அப்படித்தான் சொல்றது ஆம்பளைத்தான் மகர் கொடுத்து இருக்கிறதுக்கு இடம் ஏற்பாடு செஞ்சு வீட்டுக்கு தேவையான சாமாங்கீமான் அவங்க கூட தகுதி கேட்ட மாதிரி கண்ணியமான சகோதரர்களே நிறைய தீன விட்டு தூரம் ஆகி கொண்டிருக்கிறோம் தீன் மார்க்கத்துல சொல்லப்பட்ட நபியுடைய வழிமுறைகளை விட்டு மிச்சம் தூரம் ஆகுறோம் அட்டிக்கடி இந்த குரான் ஹதீஸ் அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்களுக்கு காது கொடுத்து தான் என்ன குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்புதாரிகள் நானு நீங்களும் குள்ளுக்கும் லா நீங்க அவ்வளவு பேரும் பொறுப்புதாரிகள் உங்களோட பொறுப்புகளை பத்தி கிரியாமத்துல கேட்கப்படும் ஓ அன்புசுக்கும் நாரா இது நேரடியா கணவன்மார்களை பார்த்து பார்த்தா சொல்றது கணவன்மார்களே நீங்க உங்களையும் உங்களோட மனைவி உங்களோட பொறுப்புல இருக்கிற மனைவி நீங்க தான் நரக கைது பாதுகாக்கணும் ஒவ்வொரு குடும்ப தலைவன் பொறுப்பு வெறும் சள்ளி சம்பாரிச்சு தீனா ரா அனுப்புறது மட்டுமல்ல தீனையும் கொடுக்கோணும் தீனாரோட தண்ணியமான சகோதரர்களே இங்க இருந்து கொண்டு மனைவி மக்களோட விஷயத்துல கவனம் செலுத்தணும் அடிக்கடி கொண்டு நல்ல விஷயங்களை பேசணும் கேட்கிற பயான்களை சொல்லணும் இன்னைக்கு எல்லாம் பாட்டுலயும் படத்துலயும் டிராமாலையும் மியூசிக்லயும் உள்ளத்த நாசமாக்கி ஊடு ஊடெல்லாம் தியேட்டர்களா தான் இருக்கு எப்படி மலக்குமார் வீட்டுக்கு வருவாங்க மியூசிக் இருக்கிற எதுக்கு மலக்குமாறில்ல டாட்டா சாபின் மலா இக்கத்தோட ஹேஜா ராஸ் ஒரு கூட்டம் பயணம் செய்ய அந்த கூட்டத்தோட மலக்குமாரும் போறாங்க அந்த மலக்குமாறு ஒதுங்கி கொள்வாங்கன்னு நபி சொன்னாங்க அப்ப இன்றைக்கு அவங்களோட திட்டங்கள் தான் இது எல்லாம் கண்டது பிடிச்சது தொட்டது எல்லாம் மியூசிக்கா தான் இருக்கு அதனால தேவைக்கு நாங்க எல்லாம் ஃபோன் பாவிக்கணும் எல்லாம் தேவை தேவையோட முடிச்சு கொண்டா நல்ல இல்லாட்டி எல்லா வழிகேடும் எல்லா எல்லா பாத்திலும் அதுக்குள்ள இருக்கி எங்களை பொறுமதியான நேரம் ஒவ்வொருத்தரையும் யூசேஜை டெய்லி பாவிக்கிற ராவை தூங்கக்கோல பார்த்தா ரெண்டாவது நாலாவர் அஞ்சாவர் ஆறாவது ஒவ்வொருத்தரும் அவ்வளவு நேரம் பாவிக்கிறாங்க எவ்வளவு பொறுமதியான நேரம் டைம் தரப்போற இல்ல இந்த கொஞ்சம் நேரம் தான் எங்களோட ஆகிரத்தை தயாரிக்கிறதுக்கு தந்த டைம் அதனால எவ்வளவு நல்ல வேலை செய்யலும் எவ்வளவு நன்மையான காரியத்துல இருந்தவங்களோட நேரத்தை செலவழிக்கலும் சம்பாதிக்கிற பணத்துல அல்லா விரும்புற நல்ல காரியங்களுக்கு எப்படி செலவழிக்கலும் இதெல்லாம் நாங்க யோசிக்கணும் கண்ணியமான சகோதரர்களே அதனால அல்லாஹ் கிருப செய்வான் இந்த குவேத்துல வந்திருக்கிறோம் எவ்வளவு பாவத்துல இருந்து தவிர்ந்து கொள்ளையலுமோ அவ்வளவு தவிர்கொள்வோம் நான் முந்தி வந்த டைம்ல நியாஸ் மோலையோட என்கிட்ட உத்தரவு வந்து சொன்னார் அசரத் இங்க சும்மா கிடைக்கிற சாமானம் என்றா பொம்புல ஏண்டார் அல்லா பாதுகாக்கும் அதுக்கு பாவத்தை இன்றைக்கு நாடி போவையில் பாவம் அடிக்கி வார காலத்துல இக்கிறோம் எங்கள்கிட்ட ஈமான் இந்த தான் காலத்துக்கு அடிக்க இயலும் இல்லைன்னா என்ன செய்ய ஆஜி சும்மா கிடைச்சிச்சு எதிர்பார்க்க இல்ல அப்படி நடந்துட்டு இப்படி நடந்துட்டேன்னா ஐம்பது கதைக்கே கதைக்கேயும் எங்களையே ஆட்களை ஏமாத்தி கொண்டு போவே இயலும் ரப்ப இப்படி என்ன சொல்ல போறோம் அதனால ரசூல்லா சொன்னாங்க ஒரு மனிதன் அவன் பாவத்தால அவனோட ரிஸ்க்கு தடை செய்யப்படும்

அந்த அல்லாவுக்காக பார்வையை தாழ்த்தினதுனால ஒரு வணக்கத்துல ருசிய கொடுக்காம விட டேஸ்ட் இருக்கேண்டா இந்த சொல்லத்தானே பாதுகாக்கணும் கஷ்டமான விஷயங்கள் இப்ப இருக்கிற நிலைமையில பொறுத்தவரை இருந்தாலும் எங்களோட பாதுகாப்பு எங்களுக்கு தேவை அதனால அல்லாஹ் எங்களை எல்லாருக்கும் கிருப்ப செய்யணும் அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருடைய சொந்த வாழ்க்கையில் உள்ள எல்லா நிலைமைகளையும் சீராக்கி நாங்கள் எல்லோரும் எங்களோட மனைவி மக்கள் பரம்பரைய அல்லாஹ் தீன்தாரிகளாக வாழ்ந்து ஈமானோட இஸ்லாத்தோட கலிமாவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக வரமத்தி வர